பக்தி மார்க்கம் வேற, அந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் மார்க்கம் வேற. பக்தி மார்க்கத்துக்கு வந்துட்டோம்னா நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அந்த ஒரு விளக்கேத்தலாம், கோலம் போடலாம் சிரார்த்த அன்னைக்கு.
அவசியம் கிடையாது கிடையாது சொன்னேன். அவசியம் அவசியம்.
ஆமா, அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னேன். இப்ப இன்னொரு மாதாஜி பேசும்போது நம்ம சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம், அதனால்தான் நம்ம வந்து அவ பகவானோட பாதத்தை அடைஞ்சிருந்தாலும் நம்ம அவளுக்கு சிரார்த்தம் பண்றோம், அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுனாலன்னு சொன்னேன். ரெண்டுமே கொஞ்சம் கான்ட்ரடிக்டரியா இருக்கு எனக்கு கொஞ்சம்.
Very good.
Sorry, எனக்கு அது சரியா எனக்கு புரிஞ்சுக்க தெரியல.
Correct correct correct, very good question.
இன்னொரு டவுட் என்னன்னா, ஒருத்தன் பக்தியா இருக்காங்கும் போதே அவனுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, அவனுக்கு சாஸ்திர சம்பிரதாயத்துல மரியாதை இருக்கு, அதுல சடங்கு சாஸ்திர சம்பிரதாயத்துல நம்பிக்கை இருக்கு. நம்மளோட முன் ஆச்சாரியர்கள் குரு எல்லாமும் இப்ப நீங்க வந்து ஆதிசங்கரர்ல இருந்து மகாபெரிவால இருந்து ராமானுஜர்ல இருந்து யாரை எடுத்துட்டேனாலும் பித்ருக்காரியத்தை பண்ணணும், அதை விடப்படாதுன்னு சொல்றா. சோ அவ நம்ம குரு சொன்னபடி நம்ம ஃபாலோ பண்ணணும்னாலும் நம்ம வந்து சாஸ்திர சம்பிரதாயங்களை ஃபாலோ பண்ண வேண்டியதா இருக்கு. சோ பக்தி மார்க்கத்துக்கு வந்துட்டா சாஸ்திர சம்பிரதாயங்கள் தேவையில்லை அப்படிங்கிறது எனக்கு அதை சரியா எடுத்துக்க முடியல. பக்தி பண்ற ஒருத்தன் வந்து கண்டிப்பா சாஸ்திர சம்பிரதாயத்தையும் பின்பற்றுறவனாவும் அதுக்கு மரியாதை கொடுக்கறவனாலும் தானே இருப்பான். அது எப்படி இதை விட்டுட்டு அதை மட்டும் பண்ண முடியும்?
Very good question. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, பக்தி செய்பவர்கள் சாஸ்திரத்தை விட்டுருவாங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. பக்தி செய்பவர்களுக்கு பாகவத சாஸ்திரம் இருக்குன்னு தான் சொன்னேன். பாகவத சாஸ்திரம் அப்படிங்கிறது சாஸ்திரம் தான், பாகவதமும் சாஸ்திரம் தான். பாகவதம் தான் உயர்ந்த சாஸ்திரம், இது எல்லாருமே ஒத்துப்பாங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, முதல்ல நம்மளுக்கு வர்றது அர்த்த சாஸ்திரம், அதுக்கு அடுத்தது வர்றது தர்ம சாஸ்திரம், அதுக்கப்புறம் வர்றது நியாய சாஸ்திரம், எல்லாத்துக்கும் மேல இருக்கிறது பாகவத சாஸ்திரம் அப்படின்னு 4 படிக்கட்டுகளை சொன்னேன். பாகவத சாஸ்திரத்தை ஒருத்தர் பின்பற்றார் அப்படின்னா மற்ற சாஸ்திரத்தை பின்பற்றுவது இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அந்த சாஸ்திரமும் இதுக்குள்ள அடக்கம் அப்படின்னு தான் அர்த்தம். நான் வந்து 12வது படிக்கிறேன் அப்படின்னா நான் வந்து 1வது படிக்க மாட்டேன் அப்படிங்கிறது கிடையாது. 1வது படிச்சுட்டு தான் 2வது வந்தேன், 2வது படிச்சுட்டு தான் 3வதுக்கு போனேன், 3வது படிச்சுட்டு தான் 10வது வந்தேன், 10வது முடிச்சுட்டு தான் 12வது வந்திருக்கேன். அவன் என்ன 12வது படிக்கும்போது 1வது புக்கு படிக்க மாட்டேங்கிறான், தப்பு இல்லையா அது?
ஆமா.
12வது புக்கு படிக்கும் போது 1வது புக்கு படிக்கணும் அவன் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அவன் ஏற்கனவே இதெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்திருக்கான். ஸோ அதனால 12வது படிச்சிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் 1வது புக்கையும் சேர்த்து தான் ஃபாலோ பண்றான் அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
இப்ப நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறேன். ஏகாதசி வருது.
ஆமா.
ஏகாதசி அன்னைக்கு ஸ்ராத்தம் வருது.
ஆமா.
நார்மல் பர்சனா என்ன பண்ணுவான்? ஏகாதசி அன்னைக்கு சாப்பிட்டுருவான், ஸ்ராத்தம் பண்ணுவோம் அப்படின்ட்டு. இதே பக்தனா என்ன பண்ணுவான்? ஏகாதசி அன்னைக்கு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிண்டம் மட்டும் சமர்ப்பணம் பண்ணுவான். இல்லைன்னா அன்னைக்கு ஸ்ராத்தம் கூட பண்ணாம அடுத்த நாள் கூட பண்ணுவான். இல்லைன்னா அன்னைக்கு ஏகாதசி பிரசாதத்தை என்ன பண்ணுவான்? நைவேத்தியம் பண்ணுவான். அப்ப ஸ்ராதத்தோட ரூல்ஸை பிரேக் பண்றானா அவன், இதான்பா வைக்கணும், இந்த பக்ஷணம்லாம் வைக்கணும், இதெல்லாம் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அன்னத்தை நம்ம தானம் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவன் கேட்க மாட்டான். அவன் சொல்லுவான், இல்ல ஏகாதசி அன்னைக்கு நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்படின்னா அவன் விதிமுறைகளை பிரேக் பண்றானா அப்படின்னா கிடையாது, அவன் உயர்ந்த விதிமுறைகளை பின்பற்றுறான் அப்படின்னு அர்த்தம். அதனால பக்தன் அப்படின்னா அவன் சாஸ்திரத்தை பிரேக் பண்றவன் கிடையாது, அவன் உயர்ந்த சாஸ்திரங்களை பின்பற்றுகிறான் அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த ஸ்ராத்தம் அப்படின்ற கேள்வி எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்விதான். ஸ்ராத்தம் பண்ணுமா வேண்டாமா, ஸ்ராத்தம் பண்ணுமா வேண்டாமா? நான் பண்ணக்கூடிய ஸ்ராத்தம் எந்த அளவுக்கு அவங்கள போய் சேருது அப்படின்றத பாருங்க. தயவு செஞ்சு நீங்க செய்யக்கூடிய செயல்பாடை பார்க்காதீங்க, அந்த செயல்பாடுடைய பலன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கலியுகத்துல அதே சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம், நீங்க சொன்ன ஆதிசங்கர்ல இருந்து ராமானுஜர்ல இருந்து எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த கலியுகத்துல ஒரே ஒரு விஷயம் தான் செயல்படும். ஒன்னே ஒரு விஷயம் தான் சக்தி இருக்கு, மற்ற எந்த விஷயங்களும் சக்தி கிடையாது. என்னது? நாம சங்கீர்த்தனம் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். நாம சங்கீர்த்தனத்துக்கு மட்டும்தான் சக்தி இருக்கு, மற்றதெல்லாம் ஒளிந்து போயிடுச்சு.
ஆமா. ஆமா. அது உண்மை உண்மை.
இன்னைக்கு ஸ்ராத்தம் பண்ணக்கூடிய அளவுக்கு யாருக்கு சக்தி இருக்கு? இன்னைக்கு யாரு மந்திரம் சொன்னா நேரா நம்ம கொடுக்கக்கூடிய பிண்டம் வந்து பித்ருலோகத்துக்கு போய் சேருது. நீங்க சொல்லி யோசிச்சு பாருங்க. நாம அங்க போற ராமேஸ்வரம் இங்கெல்லாம் போய் காசிலாம் போய் பித்ரு அங்க போய் நம்ம பிண்டம் கொடுக்குறோம். அங்க கொடுக்குறவங்களுடைய குவாலிட்டி எப்படி இருக்கு? அவங்க ஸ்ராத்தம் கொடுக்கக்கூடிய பிண்டம் கொடுக்கக்கூடிய குவாலிட்டி எப்படி இருக்கு? அந்த சோறை நம்மளே சாப்பிடுவோமான்னு தெரியாது.
ஆனா இல்ல, ஆத்துல பண்ணினாலே சிராத்தத்தை நிறைய பேர் ஸ்ரத்தையா பண்றது இல்ல.
அப்படி ஒரு
அது நிறைய பாக்குறோம் தான், இல்லைன்னு சொல்லு.
அப்படி இருக்கும் பொழுது அப்படி இருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய மந்திரமோ, நாம் செய்யக்கூடிய தந்திரங்களோ, நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளோ, நாம் செய்யக்கூடிய தேசமோ காலமோ, நாம் உபயோகப்படுத்தக்கூடிய எதுவுமே தூய்மை கிடையாது.
ஆமா.
ஒரே ஒரு விஷயம் இந்த உலகத்துல தூய்மையான ஒரே ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அது நாமம் மட்டும்தான், பகவானுடைய நாமம் மட்டும்தான். அதனால கண்டிப்பா நம்ம பண்ணலாம். நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம எல்லாமே பண்ணலாம். அவங்க இறந்த நாளை நம்ம அனுசரிக்கலாம். ஆனா அதற்கு ரொம்ப சிறந்த வழி பக்தியோட பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ண அந்த பிரசாதத்தை நீங்க படைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒன்னே போதுமானது அவங்களுக்கு மோட்சம் கொடுப்பதற்கு. மற்ற நம்ம எவ்வளவு பெரிய பெரிய ஸ்ராத்த காரியங்களை பண்ணாலும் அது அவர்களை அடைவது சந்தேகம் தான். ஆனா கண்டிப்பா நீங்க உட்காந்து அவங்களுக்காக ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் பண்ணீங்க, இல்ல அவங்களுக்காக கீர்த்தனை பண்றீங்க, அவங்களுக்காக பகவானுக்கு அன்னைக்கு பக்தருக்கு பெரிய விருந்து படைக்கிறீங்க, பக்தர்கள்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படின்னா அந்த ஒரு புண்ணியம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். அதனால நான் வந்து பக்தன் சாஸ்திரத்தை கைவிட்டுருவான்னு சொல்லி சொல்லவே இல்லை, பக்தன் உயர்ந்த சாஸ்திரத்தை பின்பற்றுவான் அப்படின்னு தான் சொன்னேன்.
புரியுது. சோ அப்ப ஏகாதசி அன்னைக்கு மரணமான ஒருத்தருக்காக நம்ம சிரார்த்தம் கொடுக்கறத விட அன்னைக்கு 16 ரவுண்டு ஜெபிச்சு அந்த பலனை அவளுக்கு கொடுத்தாலே that is equal, more than equal to doing சிரார்த்தம்.
ஏகாதசி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், ஏகாதசி விருந்து கொடுக்கலாம். நம்ம ஏகாதசி அன்னைக்கு நம்ம சமைக்கக்கூடிய பழங்களோ காய்கறிகளோ கிழங்கு வகைகளோ அதை வந்து நம்ம கொடுக்கலாம். அன்னைக்கு நம்ம வந்து தானியங்களை கொடுக்கக்கூடாது.
அதையே நம்ம படைச்சுடலாம்.
தானியங்களை கொடுக்கக்கூடாது, நம்ம சாப்பிடக்கூடாது. கண்டிப்பா தானியங்களுக்கு நம்மளும் சாப்பிடக்கூடாது. சோ அதான் வந்து நம்ம சொன்னேன். இப்ப வந்து நம்மளுக்கு ஒரு கேள்வி வருது, இன்னைக்கு ஸ்ராத்தம் வருது, அதே சமயத்துல இன்னைக்கு கோயில்ல வந்து பெரிய திருவிழா நடந்துட்டு இருக்கு, ஜென்மாஷ்டமி திருவிழா நடந்துட்டு இருக்கு, கோயில்ல சேவை இருக்கு. என்ன பண்ணுவான்? சாதாரண மனுஷனா இருந்தா நான் ஸ்ராதம் பண்றப்பா வீட்லயே உட்காந்துட்டு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். இதே பக்தனா இருந்தா அவன் கேட்கவே மாட்டான். காலைல 4:30 மணிக்கே கோயிலுக்கு ஓடி போயிடுவான். நான் இன்னைக்கு கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணும்டா, காலையில இருந்து நைட் வரைக்கும் நிறைய சேவை இருக்கு, கிருஷ்ணருக்கு சேவை இருக்கு அப்படின்னு ஓடி போயிடுவான். மறந்தே போயிடுவான். அவங்க அப்பாவுக்கு ஸ்ராந்தம் இருக்கு, அம்மாவுக்கு ஸ்ராந்தம் இருக்குன்னு கூட மறந்து போயிடுவான். அப்படின்னா அந்த பக்தன் வந்து அப்பா அம்மா மறந்து போயிட்டான்னா அந்த அவன் வந்து சாஸ்திரத்தை பின்பற்றலையா அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அவன் உயர்ந்த சாஸ்திரத்தை பின்பற்றான். என்ன சாஸ்திரத்தை பின்பற்றான்? பாகவத சாஸ்திரம் அப்படின்னு உயர்ந்த சாஸ்திரத்தை பின்பற்றான்.
புரியுது புரியுது.
இதுதான் வித்தியாசமா.
சரி சரி, thank you thank you.
Thank you.
நமஸ்காரம் நமஸ்காரம் குருஜி.